கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
ஆயிரம் ரூபா பொருள் நூறு ரூபாய், நூறு ரூபா பொருள் ஐந்து ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் YouTube ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபர், எழுபது பர்சன்ட் ஆஃபர், அறுபது பர்சன்ட் ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
உலகெங்கிலும் வசிக்கக்கூடிய கிங் டிவி நேயர்களுக்கு கவிஞர் கல்பாக்கம் ரேவதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய அருளும் பொருளும் நிகழ்ச்சியில ஏறுமுகம் தருகிற ஆறு முகத்தின் சிறப்புகளையும் அறுபடை வீடு பற்றியும் பார்க்க போகிறோம். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசுமுகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் உறைந்த பெருமானே என்று அருணகிரி பெருமான் பாடிய அந்த கந்தனை வழிபடுவதற்குரிய அறுபடை வீடுகள் அமர்ந்து அமைந்திருக்கக்கூடிய தலங்களை பற்றி பார்க்கலாம். வந்த வினையெல்லாம் கந்தனை வணங்க போகும் என்று சொல்வார்கள். இந்த முருகப்பெருமான் ஆறு இடங்களிலே படைவீடு அமைத்து நமக்கு அருள் தந்து கொண்டிருக்கிறார். பத்து பாட்டிலே திருமுருகாற்றுப்படை என்கிற நூலிலிருந்து பத்து பாட்டு தொடங்குகிறது. முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மருவினிய கோல நெடுநல்வாடை கோல் குறிஞ்சி பாட்டோடு பாலை கடாத்தொடும் பத்து என்று பத்து பாட்டு கூறப்படுகிறது. இதுல முதல்ல சொல்லப்படுகிற அந்த திருமுருகாற்றுப்படையை இயற்றியவர் நக்கீரர். நாம அறுபடை வீடு என்றால் ஏதோ முருகன் குழந்தையாக அவதரித்து அப்புறம் இளைஞனாக வளர்ந்து திருமணம் செய்து பிறகு வந்து சூரனோடு சம்ஹாரம் செய்து பிறகு வந்து அமர்ந்த மலை என்று நாம் பொருள் கொள்ளக்கூடாது. அறுபடை வீடு அப்படி அமைக்கப்படலை. நக்கீரர் அந்த ஒரு அடிப்படையிலே அறுபடை வீடுகளை வரிசைப்படுத்தவில்லை. முதல் படை வீடாக சொல்லப்படுவது திருப்பரங்குன்றம்.
இந்த திருப்பரங்குன்றத்துக்கு என்ன சிறப்பு என்றால், முருகன் தெய்வானையோடு மணக்கோலத்திலே திருமண கோலத்திலே காட்சி தருகிற ஒரு அற்புதமான தலம்தான் இந்த திருப்பரங்குன்றம். இங்கே மலை வடிவிலே சிவபெருமான் இருக்கிறார். முருகப்பெருமான் அமர்ந்த கோலத்தில் இருக்கிறார். சூரனை வதம் செய்து தேவர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு ஆறுதலை தந்த காரணத்தினால் அருமுகனுக்கு தனது மகள் தெய்வானையை இந்திரன் மணமுடித்து கொடுக்கிறார். அப்படி அந்த மணமுடித்த கோலத்திலே முருகப்பெருமான் அமர்ந்த தலம்தான் இந்த திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றத்திலே என்ன சிறப்பு என்றால், வேலுக்கு அபிஷேகம் நடக்கக்கூடிய ஒரே தலம் திருப்பரங்குன்றம் மட்டும்தான். கந்தபுராணத்திலே ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. இது கதையாக நமக்கு சொல்லப்படுகிறது. தெய்வானையை முருகன் மணந்து கொள்கிறான். முதல் நாள் இரவு முருகனும் தெய்வானையும் தனித்திருக்கிற பொழுது இரண்டு பேரும் பேசிக்கொள்கிறார்களாம். முருகன் தெய்வானையை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறான். தெய்வானை முருகனிடம் ஒரு கேள்வி கேட்கிறாள். இப்படியாக அவர்களுடைய அந்யோன்ய உரையாடல் நடக்கிற போது, ஆணுக்கு மெட்டியும் பெண்ணுக்கு தாலியும் ஏன் அணிவிக்கப்படுகிறது என்று தெய்வானை முருகனிடம் கேட்டாளாம். அதற்கு முருகப்பெருமான் சொன்னாராம், ஆண் எப்பொழுதும் நிமிர்ந்து நடப்பவன். ஒரு பெண்ணினுடைய கழுத்திலே மங்கள நாண் தாலி இருந்தால் அந்த பெண்ணுக்கு திருமணமாகிவிட்டது, அவள் சகோதரியாக கருதப்பட வேண்டியவள் என்பதற்காக பெண்ணுக்கு தாலி அணிவிக்கப்பட்டது. ஆணுக்கு ஏன் தெரியுமா மெட்டி? ஒரு பெண் குனிந்து நடப்பவள். ஒரு ஆணினுடைய காலிலே மெட்டி இருந்தால் அந்த ஆண் திருமணமானவன் என்பதை அந்த பெண் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆணுக்கு மெட்டி அந்த காலத்திலே அணிவிக்கிற பழக்கம் இருந்தது என்று முருகப்பெருமான் வாயிலாக ஒரு கதை கூறப்படுகிறது. இன்னும் ஒரு வேடிக்கையான ஒரு பாடலும் உண்டு. பூவை செங்குட்டுவனார் ஒரு திரைப்படத்திற்காக எழுதிய ஒரு பாடல் தான் அது. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் என்கிற அந்த பாடல். திருப்பரங்குன்றம் தெய்வானையை மணந்த இடம். திருப்பரங்குன்றத்திலே முருகன் சிரித்தால் ஏன் திருத்தணி மலையிலே எதிரொலிக்க வேண்டும்? ஏன் பழனியிலே எதிரொலிக்க கூடாதா? ஏன் சுவாமி மலையிலே எதிரொலிக்க கூடாதா? அதற்கான விளக்கத்தை நம்முடைய பெரியவர்கள் மிக அழகாக நகைச்சுவையாக சொல்லுகிறார்கள். தெய்வானையை மணந்த இடம் திருப்பரங்குன்றம், வள்ளியை மணந்த இடம் திருத்தணிகை. திருப்பரங்குன்றத்தில் முதல் நாள் முருகன் சிரித்தால் அது திருத்தணி மலை மீது மறுநாள் எதிரொலிக்குமாம். ஆண்டவனாக இருந்தால் கூட சகக்கிழத்தி சண்டை வரத்தானே செய்யும். இந்த திருப்பரங்குன்றம் என்பது தெய்வானைக்குரிய தலம் என்று நாம் ஏற்கனவே பார்த்தோம். தெய்வானை என்பவர் குருவினுடைய அம்சம். இந்த தலத்தை சென்று வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்று கேட்டால், ஒருத்தர் பேங்க்ல லோன் போட்டிருக்காரு, கிடைக்கவே இல்லை. திருப்பரங்குன்றத்துக்கு சென்று முருகனையும் தெய்வானையையும் அவர்கள் வணங்கினார் என்றால் தெய்வானை மயிலோனிடத்திலே சொல்லி சிபாரிசு செய்து அந்த பேங்க் லோனை உடனடியாக வாங்கி தருவார் என்று சொல்வார்கள். குருவின் அம்சம் நிறைந்த அந்த திருப்பரங்குன்றத்தின் சிறப்பு இது. மீண்டும் ஒரு அருளும் பொருளும் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். கல்பாக்கம் ரேவதி, பட்டிமன்ற நடுவர், கவிஞர். வணக்கம்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.